அனந்தராயன்கோட்டையிலேருந்து வர்றேன். என் பேர் ரோஸ்லின் மேரி. நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடக்கிற ஒரு கலந்தாய்வில் கலந்துக்கிட்டேன். நான் எனக்கு அந்த இடம் கிடைக்கும்னு நினைக்கல. ஆனால் நான் உருக்கமாக நான் சந்தியாப்பட்ட வேண்டிட்டு போனேன். நான் வே எனக்கு இடம் கிடச்சிட்டாக்க நான் வந்து சாட்சி நிற்கிறேன்னு வேண்டிட்டு போனேன். எனக்கு அந்த இடம் கிடச்சிச்சு. கோடான கோடி நன்றி.
எங்கள் வீடு கோயிலப்பட்டி. நான் ஏழு வாரமாக வர்றேன். என் கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணி மூணு மாதமாக கண்ணீர் வந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் அந்த அருமருந்தை வாங்கிட்டு போய் தேய்ச்சி என் பேரனுக்கு வேலை கிடைக்கணும்னு வேண்டுனேன். இப்போ மெட்ராஸில் வேலை கிடச்சிருக்கு. சந்தியாப்பருக்கே நன்றி.
ராமலாபுரம். என் பேர் செல்லையத்து மேரி. எனக்கு கால் வலியால் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு இப்படி மரவட்டியில் இந்த மாதிரி அற்புதம் நடக்குதுங்குமே கேள்விப்பட்டு வந்து நான் ஏழு வாரமாக வந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு கால் வலி சுத்தமாக இல்லை, நல்லா இருக்குது. இன்னும் கோடி சந்தியாகப்பருக்கு கோடி நன்றி. ஏசப்பாவுக்கு புகழ்.
நான் இந்த ஊர் தான். என் பேர் யாகம்மாள். எங்கள் மருமகளுக்கு வந்து அஞ்சு மாதம் ஆனத்துலேருந்து சாப்பிடாம அதுக்கு என்ன சொல்கிறோம் என்ன பேசுகிறோங்கிறதே தெரியாமல் ரொம்ப சிரமத்தில் இருந்துச்சு. நான் வந்து மாதா சபைக்கு வந்து மாதாவை சனிக்கிழமை சனிக்கிழமை தாயே அம்மா என் மருமகளுக்கு நல்ல குழந்தையா பிறக்கணும் அப்படின்னே வேண்டியிருந்தேன். சந்தியாப்பட்டி வந்து ஐயா நீதாயா எங்களுக்கு குடும்பத்துக்கு துணையாக இருக்குன்னு என் மருமகளுக்கு சோத்த குடியா தெம்பக்குடியான்னு வேண்டியிருந்தேன். நல்ல குழந்தையா பிறந்து இப்போ நாலு மாதம் ஆகுது. என் பேர பிள்ளை என் மருமகள் நல்ல சுகமாக இருக்காங்க. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்தியாகப்பரே வாழ்க. பண்ணப்பட்டி விடாவட்டிலேருந்து வர்றேன். என் பேர் குழந்தை ஆரோக்கியம். எனது மகளுக்கு எட்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. நான் போகாத கோயில் சா வேண்டாத சாமியெல்லாம் வேண்டி பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல. அப்புறம் இது மாதிரி வெக்ஸாகி போய் ஒரு சகோதரர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், சந்தியாகப்பர் கோயில் ஃபேமஸாக இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம் வான்னு கூப்பிட்டாரு. நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன் ரெண்டு மூணு தடவை. அப்புறம் அப்புறம் வரும்போது சரி அப்பவும் கிடைக்கல, சரி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா அவருடைய புதுமையெல்லாம் பார்த்துட்டு உழுது அழுது கண்ணீரோடு ஜெபம் பண்ணிக்கிட்டு போனேன். என் மகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு அழுது வேண்டிக்கிட்டு போனேன். குழந்தை பாக்கியம் ஒரு மூணு மாதத்துல குழந்தை பாக்கியம் கிடைச்சதுன்னு சந்தோஷமான செய்தி சொன்னாங்க. அதை அதோட அந்த எலுமிச்சை பழத்தை சந்தியாகப்பர் பாதத்தில் வச்சு கொண்டு கொடுத்தேன், சாப்பிட்டுச்சு. அதெல்லாம் சாப்பிட்ட பிறகு மூணு மாதத்துல சந்தோஷமான செய்தி. கோடான கோடி நன்றி சந்தியாகப்பருக்கு, கோ கோடான கோடி நன்றி. வாழ்க சந்தியாகப்பரே வாழ்க.
கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் வர்றோம். இது அந்த மகள் பக்கத்தில் இருக்கிற மக வந்து ஒரு மாதத்துக்கு முன்னால் தீக்குண்டத்தில் விழுந்து இடது கை இடது கால் எல்லாமே வெந்து போச்சு.
அப்போ வந்து நான் என் தம்பிக்கிட்ட சொல்லி ப்ரேயர் பண்ண சொல்லியிருந்தேன், சந்தியாப்பர்ட்ட வேண்ட சொல்லியிருந்தேன். நானும் சந்தியாப்பருடைய ஆயிலையும் தீர்த்தத்தையும் கொண்டு போய் அந்த மகளுக்கு கொடுத்தேன். இன்றைக்கு பூரணமாக குணமடைந்து இந்த மகளை வந்து நான் வந்து உங்கள் முன்னாடி நிறுத்துகிறேன் சந்தியாப்பரே என்று சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இதோ உங்கள் முன்னாடி அந்த மகளை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறேன். சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
கோயம்புத்தூர் சூலூர்லேருந்து வரேன். என் பேர் சாந்தி. அக்னி குண்டத்தில் விழுந்து ஒரு கையும் ஒரு காலும் தீக்காயப்பட்டுருச்சு. சந்தியாப்பர் கோயிலேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது குடித்த உடனே ஒரு மாதத்துலையே பரிபூர்ணமாக குணமாயிருச்சு. சந்தியாப்பருக்கு நன்றி. எனது கணவர் பேர் வந்து குமார். அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் கால் நடக்க முடியாது, யாராவதோட சப்போர்ட்டோட தான் நடக்க முடியும். அவர் வந்து யாரோட சப்போர்ட்டு இல்லாமல் நடந்து வரணும்னு சொல்லிட்டு சந்தியாப்பர்கிட்ட நான் வேண்டிக்கிறேன்.
ஆல்பர்ட். நான் வந்து பக்கத்து ஊர் மீனாட்சிபுரத்துலேருந்து வர்றேன். எங்கள் வீட்டில் வந்து ஒரு மாட்டுக்கு உடம்பு முடியாமல் இருந்துச்சு. நானும் டாக்டரை வந்து கூப்பிட்டு பார்த்தோம், டாக்டர் யாருமே வரல. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நான் பூசையில் இங்கே வந்து அந்த அந்த இடத்துல உட்காந்துட்ருக்கேன். அப்போது இது அருமருந்தை கொடுத்து கொடுத்துட்டு நான் வந்து இங்கே வந்து பூசையில் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன். டாக்டர் யாருமே வர மாட்டேங்கிறாங்க, எனக்கு நீ தான் சந்தியாப்பரே சரி பண்ணி விடணும் அப்படின்னு. பூசையில் இருக்கப்பயே எனக்கு ஃபோன் வந்துச்சு, எப்பா இப்படி டாக்டர் வர்றேன்னு சொல்கிறாங்கப்பா, வர சொல்லலாமா அப்படின்னு. சாமி வர சொல்லு சாமி, வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த இதை இந்த நி நிகழ்ச்சி எனக்கு நடத்தி கொடுத்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.
நான் கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து வரேன். என் பேர் வெண்ணிலா. நான் மூணு மாதமாக இங்கே வந்து வேண்டுட்டு போனேன். என் பையன் பத்தாம் கிளாஸில் நல்ல மார்க் எடுக்கணும்னு. ரிசல்ட்டு வாரதுக்கும் ஒரு நாள் முன்னையே ஆண்டவரே இவன் எப்படி எழுதிருக்கான் தெரியலையேன்னு சொல்லிட்டு பதற்றப்பட்டு இருந்தேன். அடுத்த நாள் ரிசல்ட்டு நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான மார்க் அவன் எடுத்தான். நாங்கள் எதிர்பார்த்தது நானூறு மார்க்காவது பிள்ளை எடுக்கணும். ஆனால் சந்தியா அப்புறம் நானூற்றி முப்பத்தி நாலு மார்க்கு தந்தார் ஐநூறுக்கு. அதனால் அவருக்கு என்னையும் அவன் டெய்லி டெஸ்ட் எழுத போகிற நேரமெல்லாம் நெத்தியில் பூசுண்டு தான் போனான். அதனால் சந்தியா பிறகு கோடான கோடி நன்றி.
என்னோட பேர் ஜோதி. நான் யாகமேட்லேருந்து வந்திருக்கிறேன். என் மகன் நல்லா இருந்தவன் நைட்டில் போய் ஒரு வெளியில் போயிட்டு வரவங்களும் ஒரு எருப்பூச்சி மாதிரி கடிச்சு கண்ணு வீங்கி போய் வந்தான். ஏம்மா முழிக்கவே முடியலம்மா அப்படின்னா, இப்போ தானே நல்லா இருந்தேன் அப்படின்னு முடிக்கவே முடியல. சரி இப்போ ஆஸ்பத்திரி இருக்காதா, நான் இந்த பத்து வாரமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன், சந்தியாபுரம் தேடி வந்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த எண்ணெயை தடவி விட்டு தீர்த்தத்தை என் பிள்ளைக்கு கொடுத்தேன். விடியாத நான் நாளைக்கு நான் போயிட்டு போக மொழி நல்லா இருவடா அப்படின்னு. அதே மாதிரி என் பிள்ளைக்கு மூஞ்சி கண்ணு எல்லாமே வத்திருச்சு, நல்ல குணமாயிருச்சு. சந்தியாபுருக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
தான் என் பேர் சகாயராணி. போன வாரம் புதன்கிழம விறகு எடுத்துக்கிட்டு இருந்தேன், மழை வருதுன்ட்டு. அது அருவாளை வெட்டும்போது சட்டுன்னு வந்து பீச்சை கண்ணில் பட்டுருச்சு. அப்படியே கண் ரத்தம் வந்துருச்சு. அப்புறம் நாங்கள் வந்து அந்த போன வாரம் வந்து சந்தியாப்பட்ட வேண்டிட்டு போனேன், எனக்கு நீ ஒளியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனேன். இப்போ எனக்கு நல்லா ஒளி எல்லா பேர்த்தையும் பார்க்குற மாதிரி நல்லா கொடுத்துட்டாரு. கோடான கோடி நன்றி சந்தியாப்பர்.
என் பேர் சவரிமணி. நான் புகையிலைப்பட்டியிலேருந்து வர்றேன். நான் நாலஞ்சு வாரமாக அங்கே சந்தியாப்பர் கோயிலுக்கு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காருக்கு கேஸ் முடியணும்னு நினச்சேன். இந்த வாரம் கேஸ் முடிஞ்சிருக்கு. சந்தியாப்பர்கிட்ட வேண்டிட்டு போனது மாதிரி என் மகளுக்கு நல்ல சுகத்தை கொடுத்ததுக்காகவும் கோடான கோடி சோஸ்திரம்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.